யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல வாழ்க்கையோட ரகசியம் மரணத்தை பத்தி யோசிக்கிறதுல தான் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? கேட்கறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா ஜோடி வெல்மேனோட யூ ஓன்லி டை வன்ஸ் புத்தகம் சொல்ற ஆழமான கருத்து இதுதான். வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஆமா, இந்த கேள்வி கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்மகிட்ட இருக்கிற நேரம் ரொம்ப கம்மின்னு நம்ம உணரும் போதுதான் ஒவ்வொரு நிமிஷத்தோட மதிப்பும் நமக்கு புரியும், இல்லையா? சரி, அந்த ஒரு உணர்வு நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதாவது வாழ்க்கை ஒரு நாள் முடிய போகுதுன்னு நாம ஏத்துக்கிட்டோம்னா அப்போதான் அதை இன்னும் பெருசா தைரியமா வாழணுங்கிற எண்ணமே வரும். இதுக்கு அர்த்தம் மரணத்தை பார்த்து பயப்படணும்னு இல்ல. அதுக்கு பதிலா வாழ்க்கை எவ்வளவு பொக்கிஷம்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் ஒரு நோக்கத்தோட தைரியமா வாழ்றதுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும்.
நம்மள நிறைய பேர் ஒரு பிரச்சனையில மாட்டிக்குவோம். அதுக்கு பேர் தான் வாழ்க்கை சறுக்கல். அதாவது பெருசா எந்த ஒரு லட்சியமும் இல்லாம தினமும் செய்யற வேலை, கடமைகள்னு அதுக்குள்ளேயே சிக்கி நாட்களை ஓட்டிட்டு இருப்போம். ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல வாழ்ற மாதிரி தான் இது. இப்ப பாருங்க, நம்ம வாழ்க்கை ரெண்டு விதமா இருக்கலாம். ஒன்னு, இந்த ஆட்டோ பைலட் வாழ்க்கை, தினமும் ஒரே மாதிரி பழக்கத்துல வாழ்றது. இன்னொன்னு, முழுசா ஒரு நோக்கத்தோட வாழ்ற வாழ்க்கை. எப்பவாவது பாத்துக்கலான்னு தள்ளி போட்டுட்டே இருக்கமா, இல்ல இன்னைக்கு தான் முக்கியம்னு வாழ்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதுல எது உங்களோட வாழ்க்கையா இருக்கு? ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாற்றத்தை நாமளே கொண்டு வர முடியும். சரி, இந்த வாழ்க்கை சறுக்கல்ல இருந்து எப்படி வெளியே வர்றது? அதுக்காக தான் இந்த புக்ல ஒரு தெளிவான எயிட் ஸ்டெப் பிளான் கொடுத்திருக்காங்க. இது சும்மா ஒரு ஐடியா மட்டும் இல்ல, நம்ம மனசுல இருக்கிற இந்த விழிப்புணர்வை எப்படி செயலுக்கு கொண்டு வர்றதுன்னு சொல்ற ஒரு பிராக்டிக்கல் கைடு. இந்த பயணத்தோட முதல் ரெண்டு ஸ்டெப்ஸ் தான் ரொம்ப முக்கியமான ஃபவுண்டேஷன். முதல் விஷயம் மரணத்தை ஏத்துக்கிறது. இது நம்ம வாழ்க்கையை இன்னும் ஆழமா மதிக்க கத்துக் கொடுக்கும். ரெண்டாவது நம்மளோட கோர் வேல்யூஸ், அதாவது நமக்கு எது நிஜமாவே முக்கியம்னு கண்டுபிடிக்கிறது. அது குடும்பமா இருக்கலாம், கிரியேட்டிவிட்டியா இருக்கலாம், இல்ல சுதந்திரமா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இதுதான் நம்ம வாழ்க்கைக்கான ஒரு காம்பஸ் மாதிரி. அடுத்தது பிளானிங் பேஸ். இப்போ இந்த எட்டு படிகள்ல இருந்து ரெண்டு முக்கியமான ஸ்டெப்ஸை பார்ப்போம். ஸ்டெப் த்ரீ, உங்களுக்கு உண்மையிலேயே எது முக்கியம்னு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கான பட்டியல் தயார் பண்றது. அப்புறம் நேரா ஸ்டெப் செவனுக்கு போலாம். உங்க வருஷத்தையே மூணு மாசம் இல்ல ஆறு மாசம்னு சின்ன சின்ன சீசனா பிரிச்சுக்கோங்க. ஒவ்வொரு சீசன்லயும் உங்க லிஸ்ட்ல இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து அதுல கவனம் செலுத்துங்க. இப்படி செஞ்சா பெரிய பெரிய இலக்குகள் கூட ரொம்ப ஈஸியா தெரியும். இதெல்லாம் செய்யும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வி வரணும். நாம போனதுக்கு அப்புறம் மத்தவங்க நம்மள எதுக்காக ஞாபகம் வச்சுக்கணும்? இதுக்கு பேர் தான் லெகசி மைண்ட் செட். இந்த ஒரு கேள்வி இருக்கு பாருங்க, இது நம்மளோட ஒவ்வொரு நாளோட செயலுக்கும் ஒரு ஆழமான அர்த்தத்தையும் சரியான பாதையும் காட்டும். சரி, இந்த விழிப்புணர்வை எப்படி நம்மளோட டெய்லி ஹேபிட்டா மாத்துறது? முதல்ல உங்களுக்கு எனர்ஜி தர விஷயங்களுக்கு சரி சொல்லுங்க. உங்களை டயர்டாக்குற விஷயங்களுக்கு வேண்டான்னு சொல்லுங்க. அப்புறம் ஒவ்வொரு நாளையும் ஒரு சின்ன நன்றியோட ஆரம்பிங்க. உங்க உறவுகளுக்காக நேரம் ஒதுக்குங்க, அதுல முதலீடு பண்ணுங்க. கடைசியா நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் நீங்க விட்டுட்டு போக நினைக்கிற அந்த நல்ல தாக்கத்தை உருவாக்குதான்னு உங்களை நீங்களே கேட்டுக்குங்க.
இப்போ உங்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம், தள்ளி போடுறதெல்லாம் நிறுத்திட்டு இன்னைக்கே செயல்ல இறங்க வேண்டிய நேரம் இது. நாம எல்லாருமே ஒரு தடவை தான் சாக போறோம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் வாழ்றதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
இந்த புத்தகத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜ் இதுதாங்க. அந்த எப்பவாவது ஒரு நாள் வர்றதுக்காக காத்துட்டு இருக்காதீங்க. இன்னிக்கே இப்போதே ஒரு நோக்கத்தோட உண்மையா வாழ ஆரம்பிங்க. ஏன்னா அதுதான் வாழ்க்கை.
சரி, இத முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க ஃபியூச்சர் செல்ஃப், அதாவது எதிர்காலத்துல இருக்கிற நீங்க, இன்னைக்கு இருக்கிற உங்களுக்கு நன்றி சொல்ற மாதிரி இந்த வாரம் நீங்க செய்ய போற அந்த ஒரு விஷயம் என்ன? அது சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். யோசிங்க, அப்புறம் அதை செய்யுங்க.